ஒரு ஐம்பத்தி ஏழு வயதுள்ள காவல்துறை அதிகாரி இன்னொரு இரண்டு மூன்று வருஷத்தில் ஓய்வு பெறக்கூடியவர் ரொம்ப கொடூரமாக வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவனுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அடைக்கலம் கொடுக்குறாரு. அவனுக்கு வந்து அங்கே அட்டகாசம் பண்ணுறானுங்க. அதை விசாரிக்க போகும்போது தான் போலீஸ் கொல்லப்படுறாங்க. இந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு போலீஸை பற்றிய பயம் இல்லை.
பயம் இல்லை.
இந்த எம்எல்ஏ செய்த தவறு என்னன்னா, ஒரு அக்யூஸ்டுகள் தெரிஞ்சிருந்து நீங்கள் அங்கே வந்து வேலைக்கு அமர்த்தினது தானே தவறு. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். நீங்கள் சொல்லிடலாம், தெரியாமல் போகலாம் சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல நீங்கள் வேலைக்கு பணி அமர்த்துறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாதா? போலீஸ் அதிகாரியை வெட்டினா அங்கே வந்து ஒரு கொல்லப்பட்டா அது எவ்வளோ பெரிய வழக்குன்றதுலாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் தெரியாமலாம் கிடையாது. ஆனால் குடிபோதையில் அவங்க இருந்தாங்கன்றதே அது சாதகமாயிடும். வழக்கு நடக்கும்போது என்ன சொன்ன கேட்டீங்கன்னா, சார் நான் போதையில் இருந்தேன் சார், எனக்கு அப்போ தெரியல சார். போதையில் இல்லாமல் நிதானத்தில் இருந்தால் தான் அந்த வழக்கே ஸ்ட்ராங் ஆகும். நான் வந்து அஜித்குமாரோட கொலையை வந்து நியாயப்படுத்தலை, சாத்தான்குளம் வழக்கை நான் நியாயப்படுத்தலை. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வந்து போலீஸை வந்து பலவீனப்படுத்துகிறோமோ அவன் மல்லாந்து துப்பிக்கிறதுக்கு தான் சமம். போலீஸ் ஃபோர்ஸை நீங்கள் பலவீனப்படுத்துனீங்கன்னா இன்னொரு கை ஓங்கிரும், சமூக விரோதிகள் கை ஓங்கிரும், ரவுடி பசங்களுடைய கை ஓங்கிரும். ஒரு ஒன்றிய பிரதிநிதி, வட்ட செயலாளர், அவன் கவுன்சிலர், லொட்டு லொசு, இவங்கெல்லாம் வந்து அண்ணன் பேசுகிறாருன்னு சொன்னால் எந்த அண்ணன்டா அண்ணன் பேசுகிறாருன்னு கொடுக்குறான்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
அதிமுக எம்எல்ஏ தோட்டத்தில் எஸ்ஐ வெட்டி படுகொலை, தலை துண்டிக்கப்பட்டுள்ளது. எப்படி பார்க்குறது சார் இது?
சார். இது எப்படின்னா, ரோந்துன்னு ஒரு படம் வந்திருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏதோ சினிமாவை கனெக்ட் பண்ணி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. எல்லா போலீஸ்காரர்களும் அந்த ரோந்துன்ற அந்த மலையாள படத்தை பார்க்கணும். என்னடா அது, நீங்கள் ஒரு நிஜ சம்பவம் இருக்குது, நீங்கள் உடனே நீங்கள் ரோந்துன்ற படத்துக்கு போயிருக்கீங்களா, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்துட்டேன், நான் அந்த படம் பார்த்துட்டேன்.
ஒரு பேட்ரால் போலீஸ் வந்து படக்கூடிய கஷ்டங்கள், அவங்களுடைய குடும்பத்துடைய அவங்க வழிகள், அவங்க குடும்பத்தை சார்ந்த வழிகள், ஒரு பேட்ரால் போலீஸுக்கு வந்து நிர்வாகத்தில் வந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே அந்த படத்தில் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய பிழைகளும் இருக்கும். அந்த பெட்ரோல் போலீஸ் வந்து என்ன வந்து எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க சந்திக்கிற சவால்கள், அவங்க செய்யக்கூடிய வந்து சிறிய குற்றங்கள் எப்படி பெருசாகுது,
ஒரு எயிட் ஹவர்ஸில் ஒரு ரெண்டு காவல்துறை படுற கஷ்டமும் சரி தவறுகளும் சரி அழகாக சொல்லியிருப்பாங்க.
நிச்சயம் ரொம்ப எல்லா போலீஸ்காரர்களும் பார்க்கணும் சார். தயவு செய்து நான் சொல்கிறேன், இந்த காணொலி பார்க்குறவங்க தயவு செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்காம நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை அடுத்தவங்களுக்கு இந்த அனுப்பணும். ஏன்னா மலையாளத்தில் மட்டும்தான் இப்படியான கதைகள் கமர்ஷியல் பார்வை இல்லாமல், ஆமாம் கமர்ஷியல் பார்வை இல்லாமல் சாதாரணமான பெரிய நடிகர்கள் கூட சாதாரணமாக அந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க.
சமீப காலமாகவே அப்படி வந்துட்டு இருக்கு.
எப்படி வந்து ரோந்துன்றதுல இரவு ரோந்து போகும்போது என்னெல்லாம் நடக்குது, சின்ன சின்ன விஷயங்களை கூட சொல்லியிருப்பாங்க.
அதுதான் இந்த படத்தில். இது என்னென்னா வந்து சொல்லுவாங்க சார், இந்த குடிகார நாய்கள் இருக்குல்ல, இந்த அதுதான் நம்ம சொல்கிறது. இந்த குடிகார நாய்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க நிதானத்தை இழக்கிறவனுங்க. அது மற்ற எந்த போதையனா இருக்கட்டும், போதை தான் அது வந்து, அது சரக்காக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், லாபின்னு என்னென்னமோ இருக்கா சொல்கிறானுங்க சார். இது ஏதோ குப்பைகள் இருக்குது, ஏதோ பெத்த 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 மட்டைனா அது அந்த மாதிரியான சில விஷயங்கள் இப்போ நிறைய ஆயிடுச்சு இல்லை சார்.
ம்.
இப்போ போதையை வந்து சாராயத்தை தாண்டி நிறைய ஆயிடுச்சு.
ட்ரக்ஸ் நிறைய,
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று சாராயம் தான். அந்த சாராயத்தை வந்து சின்ன வயசுலேயே நம்ம வந்து போகிற போக்கில் நம்ம பார்த்துருக்கோம்.
அபின், கொக்கெயின்
போகிற போக்கில் நம்ம சாராயம் காசுற இடத்தெல்லாம் நம்ம வந்து வந்து சைக்கிளில் போகும்போது, இரவு நேரத்தில் ஏரிக்கரையில் சைக்கிளில் போகும்போது அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கோம்.
எரிஞ்சிடும்.
என்னடா இது நெருப்பு எது, எதுக்கு இந்த காட்டுக்குள்ளே நெருப்பு எரியுதுன்னு நம்ம யோசிப்போம். அப்புறம் தான் ஓ இதுதான் சாராயம் காசுற இடமா அப்படின்னு இருக்கான். அதெல்லாம் ஒரு காலம். அப்போல்லாம் வந்து அதிகாரிகள் ரொம்ப கடுமையாக இருந்தாங்க சார். சாராயத்தை ஒழிக்கிறதுக்கே வாழ்க்கையை தியாகம் பண்ண போலீஸ்காரங்களாம் இருக்கிறாங்க. சாராயத்தை ஒழிக்கிறதுக்காகவே சமூக விரோதிகள் கிட்ட இருந்து எதிர்ப்பை வந்து சுமந்து, வலிகளை சுமந்து கஷ்டப்பட்ட போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து சிலர் இருக்கலாம், சில பேர் இறந்து போய் போயிருக்கலாம். இதெல்லாம் பழைய கதைகள். நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயம் சொல்கிறேன். அந்த போலீஸ் சாராயம் விற்கிறவனை வந்து பார்த்திங்கன்னா வந்து காசுறவனையும் அடித்து ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு வருவாங்க. கழுதமலை ஏற்றி ஊர்வலம் கொண்டு வருவாங்க. நான் இனி சாராயம் காச மாட்டேன்னு சொல்லிட்டு போர்டை வந்து சாக் பீஸில் வந்து பலகையில் எழுதி கழுத்தில் தொங்க விட்டு ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் சாத்தியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மனித உரிமை அமைப்பெலாம் வந்துடுச்சு இப்போ. அப்படியான போலீஸ் அதிகாரிகளாக இருந்திருக்காங்க. என்னென்னா இந்த போதையில் வந்து போலீஸில் ட்ரைனிங்லேயே வந்து இருக்கும். இந்த போதையில் இருக்கிறவன்கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவனை பிடிக்கணும் தான். இந்த போதையில் இருக்கிறவன் வந்து கையில் கத்தி வச்சு சோடிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அவனால் சமூக மக்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குதான். அதை வந்து மக்கள்கிட்ட வந்து மக்களை காப்பாற்றணும்னா அவனை வந்து முதல்ல வந்து பிடிச்சாகணும். அவனை எப்படி பிடிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரைனிங் இருக்கும். அதுக்காக வந்து அவன் அட்ராசிட்டி பண்ணுறான்னு சொல்லி விட்டுட்டு போக முடியாது. ரோந்து படத்துல இதே மாதிரி காட்சி காட்டுவாங்க.
ம்.
என் கண்ணு முன்னால் அந்த காட்சி தான் இருந்தது. அவன் வந்து ஒரு கத்தியை எடுத்துன்னு எப்படி சொல்கிறான், அதை வந்து போலீஸ் அதிகாரி எப்படி அவனை மடக்கி பிடிச்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தி ஏழு வயதுள்ள ஒரு காவல்துறை அதிகாரி, இன்னொரு இரண்டு மூன்று வருஷத்தில் ஓய்வு பெறக்கூடியவர், அவருடைய உடல் சக்திக்கு அவர் வந்து எங்கேயோ அவர் வந்து போராடி எக்கு தப்பாக போயிட்டு அந்த போதை கும்பல்கள்கிட்ட போயிட்டு அவர் சிக்கிட்டு இருக்கார். ஒருவருக்கு மூணு பேருன்றதே வந்து ஒரு பலம் ஜாஸ்தி சார். இவங்கெல்லாம் வந்து ரோந்து போலீஸ், இவர் எஸ்எஸ்ஐ தான் இவர். இவருக்கு வந்து துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு எப்படி இவருக்கு வந்து அதிகாரம் இருக்கா இல்லையா, இந்த அதுக்குள்ளே நம்ம போக முடியல. ஆனால் அங்கே எப்படி இவர் போய் ஒரு நிராயுதபாணியாக அவனுக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாரா என்னன்னு தெரில. ரொம்ப கொடூரமாக வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. வருத்தமான விஷயம் இது. வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று நடக்குது சார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பவாரியா கும்பல்கிட்ட போயிட்டு ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி அங்கே போய் சுடும்போது இறந்துட்டார் பாருங்க.
ம்.
தள்ளுமுள்ளு ஏற்படும் போது சக போலீஸ்காரரே வந்து சுடும்போது அவர் வந்து சிக்கிட்டு இது மாதிரி பண்ண.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்க்கு ஃபேஸ் பண்ணும்போது சில நேரங்களில் இதெல்லாம் நடக்கும் தான். சொல்லுவாங்க என்னென்னு கேட்டால் வந்து ரிஸ்கே இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. ரைட்டு தான், ரிஸ்க்கு வந்து ஃபேஸ் பண்ணணும் தான் நான் சொல்ல, ரிஸ்க் எடுத்து வேலை செய்யணும். ஆனால் உயிர் போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். உயிரை காப்பாற்றி அவன் எங்கே சார் போயிட போகிறானுங்க அவனுங்க, இல்லையா? அங்கே பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவனுக்கு சுற்றி சுற்றி எங்கே போயிட முடியும்? இவனுக்கு எப்படியும் வந்து ஒரு எம்எல்ஏ கிட்ட வேலை செய்கிறான்னா அக்யூஸ், அதுதான் இங்கே இப்போ புரியுதுங்களா?
இல்லை, ஏற்கனவே அவங்க அக்யூஸ்டு தான் அவங்க.
அக்யூஸ்டு அக்யூஸ்டு தான் என்றைக்குமே. அவங்களாம் வேலை கொடுத்ததை பற்றி அந்த எம்எல்ஏ ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கா அவருக்கு? காவல்துறை அதிகாரிக்கு வந்து அரசு வந்து ஒரு கோடி கொடுக்குது, அவங்க குடும்பத்தில் வேலை கொடுக்குது, இதெல்லாம் வந்து எம்எல்ஏ சொல்லிலாம் ஒன்றும் அரசு கொடுக்கணும்னு கிடையாது. ஆனால் அந்த எம்எல்ஏ செய்த தவறு என்னன்னா, ஒரு அக்யூஸ்டுகள் தெரிஞ்சிருந்து நீங்கள் அங்கே வந்து வேலைக்கு அமர்த்தினது தானே தவறு. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றணும் அந்த சட்டமன்ற உறுப்பினர். என்ன கேட்டால் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பலியாயிட்டார்னா அதுக்கு வந்து அரசு இருக்குது, அரசு வந்து தேவையான அந்த நிதி உதவிகளை கொடுக்குது. எத்தனை உதவிகள் கொடுத்தாலும் மாண்டு போனவர் மீண்டு வரப்போகிறதில்ல. அந்த மாண்டு போனதுக்கான காரணம் வந்து யார்? அவனுக்கு வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால் அவங்க அக்யூஸ்டுகள் தெரிஞ்சிருந்து ஏன் சார் அவங்க நீங்கள் அவங்க வேலைக்கு வச்சிங்க? அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார்ல. நீங்கள் சொல்லிடலாம் தெரியாமல் போகலாம் சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல நீங்கள் வேலைக்கு பணி அமர்த்துறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாதா? இதுக்கு மேலே உள் காரணங்கள்லாம் பல பேர் வந்து கற்பனையாக சில பேர் சொல்கிறாங்க, வந்து அதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் கூட சில பேர் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, அந்த சம்மந்தப்பட்ட வந்து அதிகாரி வந்து இரவு நேரத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த கத்தி வச்சு வந்து சண்டை போடுறவங்க கிட்ட போய் சிக்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியுது. அங்கே இப்போ அந்த அந்த இருட்டு பகுதியில் அன்னைக்கு அதுவும் இரவு நேரத்தில் அங்கே வந்து அவருடைய வயசு ஐம்பத்தி ஏழு, இவனுக்கு வந்து இவனுக்கு எல்லாருக்கும் ஒரு முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு ஒரு நபர் அவங்க அப்பாவை தவிர்த்து இந்த ரெண்டு பசங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் அவனை என்கவுண்டர் பண்ணி அவனை ச வந்து அவனை கொல்றதா இருக்கட்டும் இருக்கட்டும் இல்லை தண்டனை வாங்கி தர்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வேறு சார். முதல்ல இங்கே எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அது வந்து இந்த நான் ஈ சமமாக சொல்கிறேன். நான் சொல்கிறது இந்த சாத்தான்குளத்தில் இருக்கிற அந்த பத்து பேராக இருக்கட்டும், இப்போ வந்து இந்த அஜித்குமார் வழக்கில் இருக்கிற அந்த நான் ஐந்து பேராக இருக்கட்டும், நான்கு பேராக ஐந்து பேராக இருக்கட்டும், இந்த போலீஸ் இறந்து போன போலீஸ்காரங்க எல்லா போலீஸ்காரனுமே ஒரு விஷயம் நினச்சி எப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் ஒன்றும் சன்னியாச வாழ்க்கை வாழல, உங்களுக்கு பின்னாடி ஒரு குடும்பம், பிள்ளைகள் இருக்கிறாங்க, எதிர்காலம் இருக்குது, பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்குது, வயசான அம்மா அப்பா இருக்கலாம் ஒரு சில வீட்டில். ஸோ நீங்கள் தான் வந்து அங்கே வந்து எல்லா ஆதாரமும், நீங்கள் வேலை செய்யும் போது எல்லா வேலையிலும் ரிஸ்க் இருக்குது தான் செய்யுது. எந்த வேலையிலும் ரிஸ்க் இல்லை. எல்லா வேலையிலும் ஒரு பெரிய மிஷினில் வேலை செய்கிறோன்னு கூட வந்து ரிஸ்க்கு தான் இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தால் கை போயிடும் ஃபேக்ட்ரிகளில், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து குற்றவாளிகளை வந்து இங்கே பிடிக்கணும் தான். அதே சமயத்தில் உங்கள் சேஃப்டியை வந்து விடவே கூடாது. எந்த சூழ்நிலையும் சேஃப்டி விடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து அரசு பணம் தான் கொடுக்க முடியும், ஆனால் குடும்பத்துக்கு வந்து ஒருத்தர் தர முடியாது. இல்லை, வயசான அப்பா அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு கடைசி காலம் வந்து உங்களை நம்பி இருப்பாங்க, பிள்ளைகள் இருக்குது, எதிர்கால படிப்புலேருந்து எல்லாமே உங்களை நம்பி. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவன் இல்லைன்னா அந்த குடும்பம் தறிகட்டு போயிடும், செதறி போயிடும். நீங்கள் பணம் காசுலாம் வந்து உங்களை வந்து வந்து இதெல்லாம் காணாமல் போயிடும் கொஞ்ச நாளில். அது வந்து ஒரு ஒன்று அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கடை எல்லாம் இருக்கலாம். ஆனால் வந்து அந்த குடும்பத்துக்கான தலைவன் இல்லைன்னா அது அவ்வளோதான். அதை முதல்ல வந்து பொறுப்படுத்தணும். அது நீங்கள் வந்து சொல்லலாம், நான் அக்யூஸ்டை நாங்கள் அடித்து விசாரிக்கக்கூடாதா? ஆமாம், சில திருட்டு வழக்கில் அடித்து தான் விசாரிக்கணும். ஆனால் அது வந்து கண்ணாடி கிளாஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். அடித்து விசாரணையே பண்ண இப்போ போலீஸ் இப்போ நான் பாருங்கள், பலரும் சொல்கிறாங்க ஒரு என்கவுண்டர் பண்ணால் ஏகப்பட்ட பேர் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க, உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு அதிகாரி வெட்டப்பட்டிருக்காரு, வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார், தலை துண்டை வெட்டிருக்கு.
தலை துண்டாக்கப்பட்டது.
அப்போ எவ்வளோ கொடூரமான வந்து அப்போது எந்த அளவுக்கு பயம் இல்லாமல் போயிடுச்சு. போலீஸை பார்த்தா பயம் இல்லை, அப்படிதானே?
சட்டத்துக்கு அந்த குற்றவாளிக்கும் பயமே இல்ல.
ஆமாம் சார், இங்கே வந்து போலீஸை வந்து வில்லனாகவும் ரவுடிகளை வந்து ஹீரோவும் சொல்லக்கூடிய வந்து ஊடகங்களை பலரும் பேசுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்துருக்கீங்களா இல்லையா? நானே என்னையே சில பேர் சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ விஷயம் நான் பேசுகிறேன், ஆனால் ரவுடிகள் வந்து என்கவுண்டர் செய்ய செய்யப்பட்டாலோ அல்லது ரவுடிகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு இறந்துட்டாலோ அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோ மாதிரி நீங்கள் வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க.
பூஸ்ட் பண்றது.
இங்கே சில பேர் வந்து பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அங்கே ஒரு குற்ற சம்பவம் நடந்தால் அப்படியே கிட்ட நின்று பார்த்தா மாதிரி சில பேர் பேசுவாங்க. நான் பார்த்துருக்கேன். எனக்கு என்னென்னா, நீங்கள் ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, இறந்து போனவன் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு படத்தில் வந்து இவர் சொல்லுவார், சத்யராஜ் சொல்லுவார், காக்கி சட்டைன்னு ஒரு படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜீவ் வந்து நண்பர் யாருக்கு கூட கூட்டாளி சத்யராஜுக்கு. அவர் வந்து ராஜீவ் என்ன செய்வார் கேட்டிங்கன்னா, அம்பிகாவே ஏதோ ரேப் பண்ணுறதுக்கு ஏதோ அம்பிகாவோ மாதவி ஏதோ ரேப் பண்ணுறதுக்கு ஏதோ போவார். அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கும்போது வந்து நான் சென்றான் நேராக வருவார் சத்யராஜ் தொப்புன்னு சுற்றுவார் சுற்றுவார். அவன் செத்துருவான். யார்? ரா ராஜீவ் வந்து செத்துருவார். அப்போது வந்து ஐயோ கொண்டுட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, செத்து போனவன்னா புத்தனா பொம்பளை பொறுக்கி தானே அப்படின்னுவார். யார்? சத்யராஜ் சொல்வார்.
ம், ம், ம்.
நானும் சொன்னேன், எப்படி இருந்தாலும் செத்து போனவன் வந்து அக்யூஸ் தான். அந்த அக்யூஸ்டை வந்து சுடப்பட்டதுனால பல உண்மைகள் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க.
ம், ம்.
நான் குறிப்பிட்டு உங்களுக்கு தெரியும் யார் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. போலீஸ் எது செய்தாலும் நீங்கள் வந்து தப்புன்னு சொல்கிறீங்க.
இல்ல அப்படி ஏதாவது இந்த இதுக்கு பின்னாடி ஏதாவது ரகசியம் இருக்கா?
இல்லை எனக்கு இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு சில பேர் சொல்கிறாங்க அவங்க வந்து பொள்ளாச்சி வழக்கில் ஒரு விசாரணை அதிகாரி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு வழக்கில் சார், ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு உள்ள ஒரு காவல் ஆய்வாளர், அவர் காவலராக இருக்கிற காலத்துலேருந்து ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கிற காலத்துலேருந்து எத்தனையோ வழக்குகளை அவர் விசாரித்து இருப்பார். ஸோ இதனாலலாம் ஒரு எனிமிட்டி வந்து வந்து பழி தீர்க்கிறதுலாம் நம்புறல.
இல்ல திட்டம் போட்டு அந்த அங்க வர வைக்கல அப்படின்றீங்க.
அந்த இடத்துல வந்து அங்கே ஒரு மூன்று பேருக்குள்ளே வந்து ஒரு அடிதடி தள்ளு முள்ளு ஏற்பட்டிருக்கு சார். அங்கே போய் இவர் வந்து உள்ளே போயிட்டு விசாரணை அதிகாரியாக அங்கே உள்ளே போயிருக்கார் இல்லையா? அங்கே உள்ளே போகும்போது இவர் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இல்லாமல் விட்டுட்டாரோ ஒரு வேலை. இவனை குடிகாரன் கூட்டு உங்களுக்கு தெரியும், குடிகாரங்களாம் அடிக்கவும் கூடாது, அடித்தா செத்து போடுவானுங்க சில நேரத்தில்.
குடிகாரனை மொத்த தரமாக அடித்தாலும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அன்கான் ஏற்கனவே பாதி அன்கான்சியஸ் தானே குடிக்கிற குடிகாரனுங்க. அடித்தா வந்து தலையில் அடித்தா செத்து போயிடுவானுங்க. குடிகாரனை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இதை வந்து கையில் கத்தி வச்சிருக்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு அதான் ரோந்து படத்தில் காட்டுவாங்க, கையில் கத்தி இருக்கிற வச்சிருக்கோன்னா எப்படி லாவகமாக பிடிக்கிறாங்க, எவ்வளோ ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ நீங்கள் ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ண வேண்டியது தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இருட்டு பகுதியாக இருந்திருக்கலாம். இவருடைய வயசுக்கும் அவனுக்கு இல்லை கூட இருந்து எப்பவுமே உங்களுக்கு தெரியல சார்.
இல்ல கூட இருந்தவங்கலாம் மற்றவங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க.
நீங்கள் பேட்ரால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிதாபமான வேலை சார் பேட்ரால். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இரவு நேரங்களில் ஒரு லேட் நைட் நம்ம போகும்போது பேட்ராலில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு டிரைவர் எப்படி ரோந்து படத்தில் காட்டுறாங்களோ அப்படின்னு தவிர நான்கு பேர் வச்சுலாம் கிடையாது சார். இங்கே ரெண்டு பேருக்கே இங்கே போலீஸ் இல்லை இருக்குன்னா அதில் டபுள் டியூட்டி ட்ரிபிள் டியூட்டி செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ரெண்டு ஒரு டிரைவர் இருப்பார் சார், டிரைவருக்கு பெரிய அதிகாரம்லாம் இருக்காது உங்களுக்கு, அதுதான் அந்த படத்தில் காட்டுறாங்க. ஒரு ஒரு அதிகாரி இருப்பார், அவ்வளோதான். எஸ்ஐ லெவலில் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த டியூட்டியை சைக்கிளிங்கில் வந்து மாறி மாறி வந்தாலும் பரவாயில்ல. அதே சில கண்டினியூட்டாக கண்டினியூவாக செய்கிறவங்களாம் இருப்பாங்க தொடர்ச்சியாக. ஸோ அதனால் இது வந்து என்னென்னா அந்த சூழ்நிலையில் அந்த அங்கே ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அந்த தைரியம் எப்படி வருது? போலீஸ் அதிகாரியை வந்து வந்து நம்ம வந்து வெட்டினோம்னா நம்ம நிலைமை
இதுதான் அங்கதான் இங்க ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு எம்எல்ஏவோட தோட்டம் தோட்டம் அங்க ஒரு தைரியமா இது மாதிரி செயல்ல செய்யும்போது இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதுதான் சார் தைரியமே. இல்லை சார், இது எனக்கு வந்து அப்படி தோணலை.
அதுதானே இங்க.
ஏன்னா அப்படி வந்து இந்த போலீஸ் அதிகாரி ஏதாவது ஒரு விஷயத்தில் விசாரணை அதிகாரியாக இருந்து அவரை பழிதிக்கணும்னு சொன்னால் அதுக்கான இடத்த வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க, இப்படி பண்ண மாட்டாங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து அவங்க இடத்துலயே அதை வச்சு செய்வாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்களோட ஏரியாவாயிடுது அது. அந்த ஏரியாவில் இருந்தாக்கா கண்டிப்பாக அவங்க தான் எல்லாத்துக்குமே. இப்போ சாதாரணமாக இப்போ இந்த கொலைக்கே வந்து எல்லாத்த நீங்கள் இப்போ சார் ஒன்றுமே வேணாம் சார், இந்த இடத்துல இது வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த எம்எல்ஏ ஒரு சாட்சியமாயிடுறாரா, அந்த விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் கோர்ட்டுக்கு போய்க்கிறது வந்துக்கணும் தான் இருக்கணும்.
கொலை பண்ணணும்னு ஆயிடுச்சு. எங்க எங்க இடம் தானே. ம்.
இதுதான் உண்மை. ஏன்னா இது முக்கியமானது. ஒரு போலீஸ் அதிகாரியை வெட்டினா அங்கே வந்து ஒரு கொல்லப்பட்டால் அது எவ்வளோ பெரிய வழக்குன்றதுலாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் தெரியாமலாம் கிடையாது. ஸோ திட்டமிட்டு இது அவங்க பண்ணாங்கன்ற மாதிரி சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இவரை வந்து கொல்லக்கூடிய அந்த சூ சூழலை வந்து பார்த்திங்கன்னா இவர் லாவகமாக தப்பிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு வயது மூப்பு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், இருட்டு பகுதி ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், அவருக்கு வந்து இன் அவுட்டு தெரியாமல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை அந்த தோட்டத்துக்கு உள்ள.
இல்ல மக்களுக்கு என்ன கேள்வின்னா, அவ்வளோ போதையில் இருந்தாலும் ஒரு காவல்துறை, அதுவும் எஸ்ஐன்னு தெரியுது, அது அவரை வந்து ஒரு கொலை பண்ண, அதாவது கழுத்தை துண்டிக்கிற அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஒரு இருப்பானா?
சார் இதுவே சார் இது சில நேரங்களில் இதுவே அவங்களுக்கு சாதகமாயிடும் சார். இப்போ அவங்க வந்து போதையில் இருந்தாங்கன்னு சொல்லி பதிவானாலே நாம் சொல்கிறோம் அவங்க குடி போதையில் தகராறு பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆனால் குடி போதையில் அவங்க இருந்தாங்கன்றதே அது சாதகமாயிடும். வழக்கு நடக்கும்போது என்ன சொன்ன கேட்டிங்கன்னா, சார் நான் போதையில் இருந்தேன் சார், எனக்கு அப்போ தெரியல சார். ஸோ போதையில் போதையில் இல்லாமல் நிதானத்தில் இருந்தால் தான் அந்த வழக்கே ஸ்ட்ராங் ஆகும். அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாரும் சொல்கிறது என்னென்னு கேட்டால் வந்து தகவல் அடிப்படையில் சொல்கிறோம், அவங்க குடிச்சிட்டு சண்டை போட்டிருந்தாங்க, போதையில் சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்பா மகன்களிடையே சண்டை அப்படின்ட்டு.
ஆனால் வந்து எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக கைது செய்தால் அவங்க மருத்துவ டெஸ்ட்டுக்கெலாம் கொண்டு போகணுன்ற அந்த இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? இதில் காவல்துறை அதிகாரி, விசாரணை அதிகாரிகள் எப்படி நடந்துப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக வந்து போதையில் இருந்துட்டு பண்ணிட்டேன்னு சொன்னால் அப்போ வந்து சுயநினைவு இல்லாமல் பண்ணிட்டான்பா, அதுக்காக வந்து தண்டனை இல்லாமல் விடு, நாளைக்காக சரிப்பா கிளம்பி விடுதலை ரிலீஸ் பண்ணி நீ வெளியே போன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அந்த வழக்கோட அந்த தன்மை வந்து இதுவாகிடும், நீத்து நம்ம வீச்சு குறைஞ்சிரும் டைரெக்டாக.
வீரியம் குறையும்.
அப்போ அவங்க நிதானத்தில் இருக்கும்போது அப்போ என்ன சொல்லுவான், சார் அவர் போலீஸ்னா எனக்கு தெரியாது சார், இருட்டில் வந்தார், எனக்கு போலீஸ் இல்லை. ஏன்னா அந்த பகுதி எப்படின்னா இரவு வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து அந்த இடத்த பார்க்கும்போது பகலில் பார்த்தாலே எப்படி இருக்குது, இருட்டில் எப்படி இருக்கும். ரெண்டாவது அவங்க அங்கேயே புழங்குறவங்களுக்கு இன் அவுட் எப்படின்னு தெரியும் சார், எங்கே ஓடுறது அப்படின்னு சொன்னேன். அவர் வயது மூப்பு வர பாவம், ஐம்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ரிட்டையர் ஆக போகிறார். அநியாயமான ஒரு கொலையாக நான் பார்க்குறேன். போலீஸ்காரன் தானே, மனுஷங்க தானே சார். எனக்கு என்னென்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போலீஸை வந்து நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பலவீனப்படுத்தணும். அதுக்காக நான் வந்து அஜித்குமாரோட கொலையை வந்து நியாயப்படுத்தலை, சாத்தான்குளம் வழக்கை நான் நியாயப்படுத்தலை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து போலீஸை வந்து பலவீனம் பலவீனப்படுத்துகிறோமோ நாம் மல்லாந்து துப்பிக்கிறதுக்கு தான் சமம். அதை நான் நேற்று கூட ஒரு நேர்காணலை பதிவு பண்ணேன். போலீஸை வந்து பலவீனப்படுத்துது, போலீஸ் ஃபோர்ஸை நீங்கள் பலவீனப்படுத்துனீங்கன்னா இன்னொரு கை ஓங்கிரும், சமூக விரோதிகள் கை ஓங்கிரும், ரவுடி பசங்களுடைய கை ஓங்கிரும். நீங்கள் போலீஸை கிண்டல் பண்ணுறது, போலீஸை நையாண்டி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. அது சினிமாவின் மூலமாக வந்து முறியடிச்சார். விஜயகாந்த் தான் சொன்னார் ஒரு படத்தில், போலீஸை வந்து கேலி கிண்டல் பண்ணுறாங்கன்ற ஒரு வசனம் வரும்போது சொன்னாங்க. ஒரு பீரியடில் வந்து போலீஸை கேலி கிண்டல் பண்ணி சில வார்த்தைகள் பயன்படுத்தி பண்ணாங்க. இப்போ என்னாச்சுன்னு கேட்டால் ஒட்டுமொத்தமாக ரவுடிகளை வந்து ஹீரோக்களாக காட்டுற மாதிரி சில ஊடகங்கள் வந்து பேசுகிறது சரியில்லை. குற்றத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசலாம், ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா பேசலாம். ஆனால் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டா வந்து அந்த என்கவுண்டருக்கு உள் உள்நோக்கம் கற்பிக்கிறது. இப்போ நான் கேட்குறேன் சார், ஒரே ஒரு என்கவுண்டர், ஒரு ரெண்டு என்கவுண்டர் பண்ணாங்க. ஏன் ஒரு என்கவுண்டர்லேயே வந்து சென்னை நிசப்தம் ஆயிடுச்சு. நாம் போலீஸை வந்து என்கவுண்டர் பண்ணதுக்கு பாராட்டலாம் வேண்டாம், விமர்சிக்காமல் இருந்தாலே போதும். ஒரு என்கவுண்டர் வந்து யாரை பண்ண முடியும்? யாரை சார் பண்ண முடியும்? ரவுடிகளை தான் பண்ண முடியும். அந்த ரவுடி எப்படி எப்படிப்பட்டவரோ அதுலேயே உங்களுக்கு தெரியும், ஏ கிரேட், பி, இது நிறைய கிரேட்லாம் இருக்குது. ஸோ இவன் சமூக இப்போ சிறையை எப்படி கைது பண்ணி சிறையில் வைக்கிறாங்க விசாரணை கைதியாக, அதுக்கப்புறம் தண்டனை அளித்த பிறகு உள்ளே வைக்கிறாங்க. சமூகத்தால் இவனுக்கு சமூக இவனால் வந்து சமூகத்துக்கு பாதுகாப்பு இல்லை, இவனால் ஆபத்து இருக்குன்னு போது தான் சிறைன்னு ஒன்று கட்டி சோத்தை போட்டு உள்ளே அடைச்சி வைக்கிறாங்க.
அப்போது இவனால் வந்து சமூகத்தில் இவன் சிறைக்கு போனாலும் மீண்டும் மீண்டும் வெளியே வரான்னா அடுத்தடுத்து இவன் மேலே நிறைய குற்றங்கள் நிறைய கொலைகள் எல்லாம் இருக்கும்போது இவன் இவனை வந்து பார்த்தீங்கன்னா வேறு அடுத்த கட்டமாக தான் இவனை என்கவுண்டர்ன்ற முடிவுக்கே வராங்க. அப்போ அந்த என்கவுண்டர் நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டால், நான் பொதுவான என்கவுண்டர் தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணுற போலீஸை வந்து நீங்கள் வந்து ஏதோ சமூக விரோதி மாதிரியும் ஏதோ பெரிய குற்ற செயல் செஞ்சிட்ட மாதிரி அவங்கள வந்து குற்ற உணர்வுகளை நீங்கள் தள்ளினீங்கன்னா விட்டுட்டு வேடிக்கை பார்த்தா என்ன ஆகும்? இப்போ இந்த உயிர் போனதுக்கு காரணமே இவங்களாம் வந்து ஒரு பதிவேடு குற்றவாளிகள் தான் சொல்கிறாங்க. ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அவனுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அடைக்கலம் கொடுக்குறாரு. அவனுக்கு வந்து அங்கே அட்டகாசம் பண்ணுறானுங்க. அதை விசாரிக்க போகும்போது தான் போலீஸ் கொல்லப்படுறாரு. இதை சதி திட்டமே இல்லை, எதுவுமே இல்லை, இந்த விசாரணையிலே தெரிய போகுதுன்னு வச்சுக்கோங்க, சதி இருக்கா இல்லையான்னு தெரியுது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு வயது மதிக்க தகுந்த ஒரு போலீஸார் வந்து ஒரு கொடூரமாக வந்து அந்த இடத்துல வெட்டி கொள்றான்னா சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் அங்கே ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது கேட்டிங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு போலீஸை பற்றிய பயம் இல்லை.
எப்படியும் விசாரணை வளையத்துக்குள்ள அது வந்துரும். பயம் இல்லை. அதிகார வர்க்கத்துக்கு பின்னாடி இருக்கிறதுனால பயம் இல்லை.
சமூக இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா போ
இன்னும் இன்னொரு விஷயம் சார், ஆக்சுவலி இது சமீப காலமாகவே சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலையிற ஒரு பேச்சு வளர்ந்துட்டே இருக்கு. அது முழுக்க காரணம் வந்து இது ஆர்எஸ்எஸ் பின்புலம், திமுக கெட்ட பேர் வர்றதுக்காக இது அப்படின்ற ஒரு வதந்திகள் உலாவிட்டு இருக்கு.
அது அப்படி ஒரு இருக்கு இல்லை, அப்படி ஒரு சந்தேகம் இல்லை இல்லை அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது.
இது
அப்படி சந்தேகம் இருக்குது. என்னன்னு கேட்டால் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கலைஞரே சொன்னார் ஈரல்
இல்ல திமுகன்னா ரவுடிங்க, போலீஸ் அராஜகம் இதெல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு கட்டமைப்பை மேம்படுத்துறது.
அப்படிலாம் கிடையாது சார், அப்படிலாம் கிடையாது சார். அதிமுக இருக்கவங்களாம் சாத்வீகமான ஆட்களா சொல்லுங்கள்? அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தா எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து பல பேர் நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். ஆனால் வந்து ஒரு விஷயம் வந்து என்னென்னா கலைஞரை சொல்லுவார் கேட்டால் ஈரல் கெட்டு விட்டது அப்படின்னு சொன்னார். ஈரல்னா உங்களுக்கு தெரியும், என்ன ஒரு அரசோட ஈரல்ன்றது வந்து காவல்துறை தான். ஈரல் கெட்டு விட்டது அப்படின்னு வந்து ஒரு க ஒரு டைமில் சொன்னார். அது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இவர் சொன்ன வார்த்தைன்னு கேட்டால் வந்து அடுத்த ஆட்சி ஈரல் கெட்டு விட்டது அப்படின்னு சொன்னார். இங்கே என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி சமீப காலத்தில் பிறகுன்னா வந்து அண்ணாமலை வந்து இங்கே ஒரு ஐபிஎஸ் ஆகி இங்கே வந்த பிறகு சில அதிகாரிகள் வந்து தகவல் பரிமாறுறதா இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில், யார் கண்ட்ரோலில் இருக்கிற சில அதிகாரிகள்லாம் உயர் அதிகாரிகள்னு சொல்கிறேன், சில பேர் அவங்க லாபின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லாபி ஆயிடுச்சு இப்போ. ஆனால் எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்குமே எப்பவுமே ஒரு லாபி இருக்கும், எல்லா துறையிலுமே ஒரு லாபி இருக்கும், சில தகவல்கள் பரிமாறுறதுலாம் இருக்கும். அது அதிமுக ஆட்சி காலத்தில் எதிர்கட்சியாக இருக்க திமுக இருக்கட்டும், திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுக எதிர்கட்சி இப்படி இருந்தாலும் வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் மத்தியில் இருக்கிற கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த மாற்றம், நீங்கள் சொன்ன மாற்றம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து ஐபிஎஸ் அதிகாரிகளையே வந்து ஒரு கவர்னராகவும் வந்து ஒரு கட்சிக்கு தலைவராகவும் வந்து போடும்போது இங்கே அந்த ஒரு லாபி வந்து அவங்களுக்கு ஒரு லாபி உருவாகுது. இது உண்மைதான். ஸோ அப்படி ஒரு லாபி உருவா உருவாகும் போது என்ன கேட்டால் அங்கே பிடி தளர்ந்து போகுது. ஆட்சி அதிகாரத்தில் உள்ள முதலமைச்சர் கீழே இருக்கிற ஒரு துறை, அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இருக்கூறாக பிரிஞ்சு இருக்கிறது.
வந்து அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து அங்கே தான் நிர்வாக அரசியல் வருது. அதிகாரிகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த அரசியல் அந்த துறையை வந்து பலவீனமாக்குது. அது உச்சபட்சமாக அப்படி ஒரு பலவீனங்கள் ஏற்படும் போது தான் நான் கேட்டேன், யார் யார் பக்கம் இருக்கிறாங்க, யார் இவங்க, யார் அவர் இவருக்கு வேண்டப்பட்டவங்க, அவர் இவருக்கு வேண்ட, இதை தாண்டி வந்து குடும்பத்தில் இருந்து எல்லாத்தையும் பேசி தான் ஆகணும். இப்போ ஒரு முதலமைச்சர் தாண்டி இங்கே வந்து இங்கே உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா பலரும் கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா பீரியட்ல இருந்துன்னா அந்த துறையில் வேறு யாரும் தலையிட முடியாது, அமைச்சரில் தலையிட முடியாது. இங்கே நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒரு லோக்கலில் இருக்கிற எவனா ஒருத்தனை பிடிச்சி போனால் கூட அண்ணன் பேசுகிறாரு தாங்க சார் கொடுங்க சார் சொல்லிட்டு போலீஸ்கார்ட்ட கொடுக்க தான் பார்க்குறோம். யோசிச்சு பாருங்க, ஒன்று ஒருத்தன் கஷ்டப்பட்டு பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டால் அவனை வந்து ரிலீஸ் வட்டம் சாதாரண ஒரு வட்ட செயலாளர் கூட வந்து பார்த்திங்கன்னா தலையிடக்கூடிய அளவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தாண்டி வந்து ஒரு ஒன்றிய பிரதிநிதி, வட்ட செயலாளர், அவன் கவுன்சிலர், லொட்டு லொசு இவங்கெல்லாம் வந்து அண்ணன் பேசுகிறாருன்னு சொன்னால் எந்த அண்ணன்டா அண்ணன் பேசுகிறாருன்னு கொடுக்குறான்.
வட்டம், மாவட்டம், எம்எல்ஏ
அவர் சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி தான் தெரியும் இவன் எந்த அண்ணன், அவர் அமைச்சரா, அமைச்சர் அண்ணனா, இல்லை அடுத்தது வந்து ஏன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினரா, இல்லை கவுன்சிலரா, இல்லை வட்டச்செயலரா, யார் அண்ணன் அண்ணன் பேசுகிறாரு கொடு. அதிகாரிகள் நிலைமையை யோசிச்சு பார்க்கணும் சார். இவங்க வந்து இப்போ எல்லாரும் வந்து கேட்டால் வேலையை காப்பாற்றிக்கணுன்ற அந்த நிலைமைக்கு தானே தள்ளப்படுறாங்க. அவங்க கைகள் கட்டப்படாமல் இருந்தாலே போதும். இதை தாண்டி அதிகாரிகளுடைய ப்ரெஷர், ஆளுங்கட்சி எதிர்கட்சின்ற அந்த ப்ரெஷர், அதுக்கப்புறம் மத்தியில் ஆளுங்கட்சின்ற ப்ரெஷர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்கிட்ட இருக்கிற ப்ரெஷர், இப்படி இருக்கும்போது கேட்டினா வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு நிம்மதியாக வந்து செய்ய முடியாத சூழல் தான் இருக்கும். நான் பொதுவான பார்வையில் தான் நான் சொல்கிறேன். ஒரு பத்து போலீஸ்காரர் தப்பு பண்ணிட்டாங்கன்றதுனால நம்ம நூறு போலீஸும் ஆயிரம் போலீஸும் நம்ம வந்து வசைப்பட முடியாது, தரக்குறைவாக பேச முடியாது. எங்கேயோ தப்பு இருக்குதா சரி, சாத்தான்குளத்து தப்பு நடந்து உள்ளே தானே இருக்கிறாங்க, அஜித்குமார் வழக்குலையும் உள்ளே தானே இருக்கிறாங்க, அவங்க வெளியே வர முடியல, அது வேற. ஆனால் அதுக்காக வந்து கேட்டால் போலீஸ்னாலே இப்படி தான் அப்படின்ற அந்த முத்திரையில பண்ணால் பலவீனமாயிடும்.
ஒரு பிம்பத்துக்கு எடுத்துட்டு வரக்கூடாது.
அதுதான் இப்போ நடக்குது. காவல்துறையை நீங்கள் பலவீனமாக்குனீங்கன்னா இன்னொரு கை ஓங்கிரும் சார், அது சமூக விரோதிகள். நீங்கள் லோக்கலில் கூட நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேஸ் வராமல் இருந்தால் போதும் ஆகிடும். நீங்கள் லோக்கலில் பஞ்சாயத்து உங்களுக்குள்ளே எதையோ முடிச்சிங்கப்பா அப்படி ஆகிடும். நீங்கள் வந்து இங்கே வந்து பொதுமக்கள் தான் இதை கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், நான் வழக்கமாக சொல்கிறது என்ன கேட்டால், பெரும்பாலும் இந்த ரவுடிகள் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா இந்த என்கவுண்டர் இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து அவங்கள ஹீரோவாக காட்டாதீங்க. நடந்துடுச்சு வேணால் நடந்த விஷயத்தை வேணால் பேசலாம், அவ்வளோதான். ஆனால் அதை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, இது வந்து இந்த குற்ற இந்த என்கவுண்டரே இந்த குற்றத்தை மூடி மறைக்கிறதுக்காக தான் பண்ணாங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஓவர்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவனால் வந்து மற்ற அவன் மேலே எத்தனை வழக்கு இருக்குது பாருங்கள், இவனால் சமூகத்துக்கு வந்து தீங்கு தான் அப்படின்னு எல்லாரையுமே என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. எவ்வளோ கொலை பண்ணவங்க கூட கேஸை முடிச்சுட்டு வெளியில் வரான் சார், திருந்தி வாழறான், எவ்வளோ பேர் திருந்தி வாழறாங்க. அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஒரு இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த சூழல் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா தெரியுது. ரவுடிகள்னு தெரிஞ்சு அப்பாயின்மெண்ட் போட்டது தப்பாங்க. அவங்க எங்கே வைக்கணுமோ எவ்வளவோ பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாங்க சார். இந்த இந்த தோட்டத்தை பாதுகாக்கிறவங்க சொல்கிறேன் நான். அது கொடுமை என்னன்னா, ஏதோ அங்கே சரக்கடிக்க வந்தவங்கன்னு நினச்சா அவங்கள அப்பாயின்மெண்ட் போட்டதே வந்து எம்எல்ஏ வந்து தான் போட்டிருக்காரு, அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ எப்படி இருப்பார்? எனக்கு என்னென்னா வந்து இந்த இடத்துல ஒரு விஷயந்தான் நம்ம கடைசியாக முடியும். காவல்துறை அதிகாரிகள் வந்து ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி வேலை செய்யணும் தான். ஆனால் அந்த ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க கண்ணுக்குள்ளே வந்து குடும்பம் இருக்குன்றதை மறந்துடக்கூடாது.
குடும்பம்
நான் வந்து இந்த விஷயத்தில் பாரபட்சம்லாம் நான் பேசுவேன். காவல்துறை இது வந்து ஏதோ குடும்பத்துக்கு தியாகம் பண்ணி தியாகம்லாம் பண்ணலாம் சார், இதுவே தியாகம் தானே சார். குடும்பத்தை கவனிக்க முடியாமல் பிள்ளைகளை கவனிக்க முடியாமல் இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி டியூட்டின்னு சுற்றுறதே ஒரு தியாகம்தான். எந்த வேலையும் அப்படி கிடையாது.
கண்டிப்பா.
எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடையில வீட்டுக்கு போயிட்டு வர முடியும். எட்டு மணி நேரத்தில் வந்து ஒரு முறை வீட்டுக்கு போக முடியும். வந்து மறுநாள் வந்து ஆமாம், எந்த எந்த நல்லது கெட்ட முடியாது.
விசேஷங்களுக்கு போக முடியாது. நல்ல நாட்களுக்கு வீட்ல இருக்க முடியாது.
அதுவே தியாகம் தானே. அதை தாண்டி உயிர் தியாகம் பண்ணணுன்றது வந்து அவசியம் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. காவல்துறையும் நெறைய தியாகங்கள தான் செஞ்சுன்னு இருக்காங்க.
உயிர் தியாகம் பண்ணணும்னா இப்போ வந்து வீரப்பன் மாதிரி பெரிய கேங்ஸ்டர் இருக்கிறான், அவங்கள துப்பாக்கி சண்டை நடத்துறீங்க, அப்போ துப்பாக்கி கொண்டு வந்து பலியானா அது அது வேற. இந்த மாதிரி ரவுடிங்கிட்ட பொறுக்கிங்களுக்கு அவனுக்கு வாழ்க்கையே கிடையாது சார். அவனுக்கு என்ன வாழ்க்கை இருக்க போகுது சொல்லுங்க பார்க்கலாம். அப்பவும் பிள்ளை எல்லாம் சேர்ந்து ஒன்றா தண்ணி அடிக்கிறான்னா என்ன இருக்க போகுது? ஆனால் நம்ம வாழ்க்கை அப்படி கிடையாது. நமக்கு பின்னாடி வந்து பிள்ளைகள் இருக்குது, நம்ம ஒரு பெரிய குடும்பத்தில் இருக்கிறோம், எதிர்காலம் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அழகாக வந்து ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை அவர் முடிச்சுட்டு நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்திருப்பார். அந்த வந்து அநியாயமான ஒரு மரணம் தானே சார் இது, ஏற்றுக்க முடியாத மரணம். எப்படி அஜித்குமார் மரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அநியாயமான மரணமோ அதே மாதிரி தான் இந்த மரணமும். நம்ம வேறு வேறு பார்வையில் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அஜித்குமாருக்கு ஒரு பார்வை பார்த்தோம், அதே மாதிரி தான் இந்த காவல்துறை அதிகாரிக்கு நம்ம பார்க்கணும் இல்லையா? இது அநியாயமான கொலைகள், யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானே.
நன்றி சார்.
நன்றி சார்.